வணக்கம் நண்பர்களே. நமது உடலின் செயல்பாட்டிற்கு மிக முக்கிய தேவையான நரம்புகளின் செயல்பாடுகள், அது நமக்கு அதுல என்னென்ன பிரச்சனைகள் வருது, அதை எப்படி ஈஸியா சரி பண்ணிக்கலாம் முத்திரைகள் மூலியமா அப்படிங்கிறத நான் பார்க்க போறோம். இப்ப நரம்பு மண்டலங்கள் எல்லாமே நம்ம உடம்போட செயல்பாட்டுக்கு எல்லாமே அதுதான் முக்கியம். மூளையிலிருந்து நம்ம உடம்புகளுக்கு எல்லாத்தையும் சிக்னல் கொண்டு போறதுலேருந்து அந்த உறுப்புகள்லேருந்து மூளைக்கான தொடர்பு அப்படிங்கிறது நரம்பு மண்டலம் தான். இது என்ன ஆகுது அப்படின்னா, வயது ஏற ஏற அதோட சிக்னலை கொண்டு போற வேகம் குறையிறதுலேருந்து ஆரம்பிச்சு அதற்கான சத்துக்கள் குறையிறதுனால அதனோட செயல்பாடுகள் குறைஞ்சி போறதுல நிறைய பிரச்சனைகள் வருது. பார்க்கின்சன்ஸ்ல ஆரம்பிச்சு நரம்பு தளர்ச்சி, கைகள் அப்படியே அதான் உதறிக்கிட்டே இருக்கிறது, எந்த ஒரு செயலை செய்யணும்னாலும் ஈஸியாக செய்ய முடியாமல் போறது, அந்த உடல் வரும் அந்த நடுக்கமானது மனதிலும் தொத்திக்கும். மனதில் தொத்திட்டு எந்த ஒரு செயலையும் வேகமாக செய்ய முடியாது, பயம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரியான இதெல்லாமே வந்துட்டு இருக்கும். இது வயது ஏற ஏற அதிகமாகிட்டே போயிட்டு இருக்கும். இப்போ ஆனா சின்ன வயசுல கம்மியா இருக்கும், அதுதான் இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்கும். அது வயது ஏற ஏற அதிகம். சின்ன வயசுல இல்லாம வச்சுட்டோம்னா வயது ஏறப்ப அந்த பிரச்சனை வராது அப்படிங்கிறதான். ஈஸியா எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒரு மூணே மூணு முத்திரை தாங்க, அவ்வளவுதான். ரொம்ப ஈஸி, சிம்பிள். அதாவது முதல்ல சின்முத்திரையில ஒரு 10 மூச்சு. சின்முத்திரைங்கிறது கட்டை விரலையும் ஆள்காட்டு விரலையும் சேர்த்து வச்சுட்டு மிச்ச 3 விரலை நீட்டி இருக்கிறது சின்முத்திரைன்னு சொல்லுவாங்க. இதுல ஒரு 10 மூச்சு இழுத்து விட்டுட்டு நமக்கு இப்போ பண்ண போறதோட எல்லா பலனும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு உட்காந்துருக்கேன். எப்படி வேணாலும் உட்காந்துங்க, சமணம் போட்டு உட்காரலாம், இல்லை வஜ்ராசனத்துல உட்காரலாம், இல்லை காலத்தொங்க போட்டு சும்மாவும் உட்காரலாம், சேர்ல காலத்தொங்க தொங்க போட்டு கூட உட்காரலாம், தப்பு இல்லை. உட்காந்துட்டு சின்முத்திரை 10 மூச்சு சொல்லிட்டேன் இல்லையா. இதுக்கு அடுத்து என்ன பண்ண போறோம், மண் முத்திரை, பிருத்திவி முத்திரைன்னு சொல்லுவாங்க. அதாவது மோதிர விரலோட நுனியையும் கட்டை விரலையும் சேர்த்துக்கணும், ரெண்டு கையிலையும் சேர்த்துட்டு அப்படியே கையில முன்னாடி முட்டி மேலே வச்சுட்டு அப்படியே உட்காந்துங்க. கண்களை மூடி ஒரு 20 மூச்சு நல்லா இழுத்து மெதுவாக விடுங்க, 20 மூச்சு விடுங்க. இது முடிச்ச அப்புறம் 72,000 நாடி நரம்புன்னு சொல்லுவாங்க. நாடி நரம்பு அப்படிங்கிறது வந்து சமநிலைப்படுத்துறது முக்கியமாக கொண்டு வரணும். சரி, சமநிலைப்படுத்துறது மிக முக்கியமானது இந்த முத்திரை. விஷ்ணு முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நம்ம வந்து நாடி சுத்தி பிராணாயாமம் பண்ணணும் இல்லையா? அப்போ மூக்கில் கை வச்சுப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கட்டை விரலுக்கு அடுத்த ரெண்டு விரலை மூடிட்டு அடுத்த ரெண்டு விரலை சேர்த்துப்போம். கட்டை விரலை ஒரு மூக்கிலையும் இந்த ரெண்டு விரலை மூக்கிலையும் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த முத்திரையை தான் பண்ணணும். ரெண்டு கையிலையும் அதே முத்திரை விஷ்ணு முத்திரையை வச்சுட்டு நல்லா நிமிர்ந்து உட்காந்துட்டு கண்களை மூடி நல்லா மூச்சு இழுத்து விடு. இது 40 மூச்சு. முதல்ல 10 மூச்சு சின்முத்திரை, மண்முத்திரை 20 மூச்சு, இந்த விஷ்ணு முத்திரை 40 மூச்சு. இதை பண்ணீங்க அப்படின்னா நரம்பு மண்டலம் வெகு வேகமாக பலத்தை அடையும் அப்படிங்கிறதும், அதற்கு என்னென்ன சத்துக்கள் எப்படி தேவை, எப்படி ஆகணும், அதை சரி பண்ணிக்கணுமோ அந்த நிலையை வந்து இந்த முத்திரைகளை வந்து உடம்புல மண் சக்தி அதிகமாகறப்ப அந்த மசில்ஸ்லேருந்து நரம்புகள் எல்லாமே பலப்படும். இந்த நாடி நரம்புகள்லாம் சமநிலையில் அந்த உஷ்ணமானது சரிநிலைப்படுத்துறதான் நாடி சுத்தி பிராணாயாமத்தில் உஷ்ணம், இந்த பக்கம் குளிர்ச்சி, இந்த பக்கம் வெப்பம் இல்லையா, இது ரெண்டையும் சமப்படுத்துறதா நாடி சுத்தி பிராணாயாமத்தில் இந்த முத்திரையை பயன்படுத்துறோங்கிறது அதுதான் சொன்னேன் நான். ஸோ இந்த முத்திரை பண்ணுறப்ப, விஷ்ணு முத்திரை பண்ணுறப்ப ஆட்டோமேட்டிக்காக உடலோட வெப்பம் சரியான நிலைக்கு வரும். நாடிகளோட பலம் ரெண்டும் சமமாக வர்றப்ப, இடது வலதுங்கிற மூளையோட அதுவும் சரியாக வர்றப்ப நமக்கு எல்லா விதத்திலும் சமநிலைக்கு வந்துடும் உடம்பு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நரம்புகளோட செயல்திறன் செயல்பாடுகள் நல்லாவே இருக்கும் அப்படிங்கிறப்ப, அப்படி வந்துடுறப்ப இந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாக வந்துடும். இந்த 3 முத்திரைகளையும் செய்து உடலில் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் இன்றி நலம் பெற்று வளமுடன் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.